இன்றைக்கி நாம் ஒரு வித்தியாசமான sweet Candy Recipe தான் பார்க்க போகிறோம். இதை நாம் கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா மொறு மொறுன்னு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். முக்கியமாக வீட்டில் இருக்கிற குட்டீஸ்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை செய்கிறதுக்கு அதிகமாக நேரமும் எடுக்காது. இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த sweet Candy Recipe செய்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் கால் கப்பு ரவையை அளந்தெடுத்து சேர்த்துக்கோங்க. இப்போது இதை எவ்வளோக்கு முடியுமோ அவ்வளோக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது வந்து வறுத்த ரவை தான். வறுத்த ரவை அப்படிங்கிறதுனால ரொம்ப நைஸாலாம் அரைக்க முடியாது. ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு ஒரு பெரிய பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதோட ரெண்டு கப்பு மைதா மாவை அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே அரை டீஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் சோடா உப்பும் சேர்த்துக்கோங்க. இப்போது இது எல்லாமே ஒன்று சேர வர மாதிரி கையால் மாவை லைட்டாக விரவி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு கால் கப்பு நெய்யை லைட்டாக உருக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெய் வந்து சூடாக இருக்கணும்னு தேவையில்லை. லைட்டாக நெய்யை உருக வச்சு நீங்கள் சேர்த்துக்கிட்டால் போதும். நெய்க்கு பதிலாக நீங்கள் கால் கப்பு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பாதி நெய் பாதி எண்ணெய் அப்படிங்கிற அளவில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லா மாவுலேயுமே இந்த நெய் படுற மாதிரி கைக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி திருகி விரவி எடுத்துக்கோங்க. விரவி எடுத்ததுக்கு அப்புறமா கைக்குள்ளே மாவை எடுத்து இந்த மாதிரி பிடிச்சு பாருங்கள். பிடிக்கிறதுக்கு புட்டு மாவு பக்குவத்துக்கு இருக்கணும். உதிர்த்து விட்டால் உதிர்ந்து போகணும். இந்த பக்குவத்துக்கு மாவை விரவி எடுத்துக்கோங்க. இப்போது இதோட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவை விட கொஞ்சம் இறுகமாக இருக்கிற பக்குவத்துக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த மாவு கொஞ்சம் இறுகமாக தான் இருக்கணும். தண்ணி அதிகமாக சேர்த்துடாதீங்க. மாவு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் விரவி எடுத்துக்கோங்க. கையால் விரவுறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னு நினைக்கிறவங்க வீட்டில் இடிக்கல் இருந்துச்சுன்னா அதை எடுத்து இந்த மாதிரி குத்தி விட்டு மாவு நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு மாவை நல்லா விரவி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை வந்து மூடி போட்டுட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஊற விட்டுடுங்க. இப்போது ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா மாவை நான் திறந்திருக்கேன். ஃபர்ஸ்டில் இருந்ததை விட மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. இப்போ இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி கைக்குள்ளே வச்சுட்டு பால் மாதிரி உருட்டிட்டு இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. மாவு ரொம்ப அதிகமாக எடுத்துடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு இந்த மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி மாவு உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து வெடிப்பு இல்லாமல் உருட்டி எடுக்கணும்னு தேவையில்லை. சும்மா ரஃப்பாக உருட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கோங்க. இப்போ எல்லா மாவையுமே இது மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி எடுத்துட்டு ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ வீட்டில் வந்து என்ன கரண்டி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி இது மாதிரி உள்ள கரண்டியை எடுத்துட்டு ஒரு உருண்டையை எடுத்துட்டு இந்த மாதிரி பெரு விரலால் தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிங்கன்னா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி வரி வரியாக டிசைன் இருக்கும். இந்த மாதிரி டிசைன் வர மாதிரி நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஒரு உருண்டை மாவு எடுத்து இந்த மாதிரி பெரு விரலால் லைட்டாக அழுத்தம் கொடுத்து தேய்ச்சிட்டா போதும். அந்த டிசைன் வந்து சூப்பராக வந்துடும். ரொம்ப ஈஸி தான், கஷ்டம்லாம் கிடையாது. டக்கு டக்குன்னு இதை நம்ம செஞ்சிடலாம். ஒருவேளை அந்த மாதிரி பெருவிரலால் தேய்க்க முடியாதவங்க ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா டிப் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி உருட்டி எடுத்துடுங்க. இந்த ஸ்வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி உருட்டி எடுக்கிறது தான் கொஞ்சம் நேரம் எடுக்கும். மற்றபடி இது ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கே இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தேய்ச்சி வச்சுட்டு விரலால் இந்த மாதிரி உருட்டி எடுத்துருங்க. இப்போது அது போல் எண்ணெய் கரண்டி இல்லாதவங்க வீட்டில் இந்த மாதிரி கிரீட்டர் இருந்துச்சுன்னா கிரீட்டரில் இந்த மாதிரி உருண்டையை வச்சு பெருவிரலால் தேய்ச்சி எடுங்க. இந்த டிசைன் வந்து பார்க்குறதுக்கு முள்ளு முள்ளாக இருந்த மாதிரி இருக்கும். உங்களுக்கு ரெண்டில் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அந்த டிசைனில் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது போலவே எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை கடாயில் சேர்த்துட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஃபஸ்ட்டு ஒன்று போட்டு பாருங்கள். அது தானாக எழுந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா மீதி இருக்கிறத சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்துலலாம் போட்டு பொரித்து எடுத்துடக்கூடாது. நீங்கள் எடுத்துருக்கிற கடாயோட அளவை பொறுத்து கடாயில் எவ்வளோ எண்ணெய் சேர்த்துருக்கீங்களோ அதை பொறுத்து நீங்கள் எண்ணெய்க்குள்ளே இதை சேர்த்து பொரித்து எடுங்க. எல்லாமே எண்ணெய்க்குள்ளே மூழ்கி நின்று பொரியணும். அப்போ தான் இது வந்து நல்லா மொறு மொறுன்னு பொரிஞ்சு வரும். பாருங்கள், இது போல் எண்ணெய்க்குள்ளே இது மாதிரி நின்று பொரியணும். பொரியிற அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு எல்லாமே மேலே எழுந்து வந்ததுக்கு அப்புறமா எடை எடையாக திருப்பி போட்டு இது பொன்னிறமாக செவந்து வர வரைக்கும் பொரிச்சு எடுங்க. இப்போ பாருங்கள், அழகாக லைட்டாக பொன்னிறமாக செவந்து வந்திருக்கு. இப்போ எண்ணெயிலேருந்து எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடுங்க. வெளியில் எடுக்கும்போதே தெரியும் உங்களுக்கு இது நல்லா மொறுமொறுப்பாக இருக்கிறது. எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துட்டு எண்ணெயை நல்லா வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிட்டு வேறொரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது போலவே மீதி இருக்கிறதையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. ரொம்ப செவக்க விட்டுடாதீங்க. கரெக்டாக பொன்னிறமாக கொஞ்சம் மொறு மொறுன்னு வர வரைக்கும் நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கிட்டால் போதும். ஒரே நேரத்தில் நீங்கள் அதிகமாகவும் சேர்த்து பொரிச்சிடக்கூடாது. இடையிடையில கரண்டி வச்சு கலந்து விட்டு பொரிச்சு எடுங்க. அப்போ தான் எல்லாமே ஒரே மாதிரி பொரிஞ்சு வரும். இப்போ நான் எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சு. பொரிச்சு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா ஆற விட்டுடுங்க. இப்போ இது ஆறுனதுக்கு அப்புறமா நான் ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். உடச்சி பார்த்தீங்கன்னா உடையும் போதே நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ இதை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கும் நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும். இதை நீங்கள் இப்படியேவும் சாப்பிடலாம். இது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் மைதா பிஸ்கெட் மாதிரியே இருக்கும். இப்போது நாம் வந்துட்டு கேண்டி தான் செய்ய போகிறோம். கேண்டி செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரையை நல்லா பொடிச்சிட்டு அளந்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே கால் கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு இந்த சர்க்கரை முழுமையாக கரையிற வரைக்கும் கலந்து விட்டு கரைச்சி எடுத்துருங்க. கரைஞ்சதுக்கு அப்புறமா அடுப்பில் இது மாதிரி விரிஞ்ச கடாயை எடுத்து வச்சுட்டு இந்த கரைச்ச சர்க்கரையை ஒரு அரிப்பில் சேர்த்து வடிகட்டி சேர்த்துக்கோங்க. நீங்கள் நல்ல சுத்தமான சர்க்கரை எடுத்தீங்கன்னா டைரெக்டாகவே இந்த மாதிரி விரிஞ்ச கடாயில் போட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி வடிகட்டி சேர்த்ததுக்கு அப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த பாகு வந்து கொஞ்சம் இறுகி வரணும். அது வரைக்கும் இதை கொதிக்க வச்சுக்கோங்க. நல்லா இறுகி வந்ததுக்கு அப்புறமா ஒரு சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துகிட்டு இந்த பாகை ஊற்றி பாருங்கள். கரையக்கூடாது, அப்படியே கட்டியாக நிற்கணும். அந்த பக்கம் வர வரைக்கும் நீங்கள் காய்ச்சி எடுத்துக்கோங்க. காய்ச்சி எடுத்ததுக்கு அப்புறமா நம்ம பொரித்து ஆற வச்சுருக்கோம்ல, அது எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விடுங்க. இது எல்லாத்துலேயுமே இந்த பாகு படணும். படுற மாதிரி நல்லா கரண்டி வச்சு கலந்து எடுத்துக்கோங்க. இது போல் எல்லாத்துலேயுமே பாகு பட்டதுக்கு அப்புறமா வாசனைக்காக இதோட அரை டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சே கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த சர்க்கரை பாகு கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரை ஆகிற பக்குவம் வரும். ட்ரை ஆகிற பக்குவம் வந்ததுக்கு அப்புறமா இதோட கொஞ்சமாக சீனியை இந்த மாதிரி தூவி விட்டுக்கோங்க. ஒரு ஒரு ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிட்டா போதும். சீனி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். சீனி சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு கரண்டி விடும்போது அது வந்து கேரமல் மாதிரி ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி டார்க் கலர் வரும். இந்த டார்க் கலருக்காக தான் நான் சீனி சேர்த்துருக்கேன். சீனி சேர்க்க விருப்பம் இல்லாதவங்க அப்படியே கூட வச்சு கிண்டி எடுக்கலாம். இந்த மாதிரி அந்த சர்க்கரை வந்து நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் நீங்கள் வந்து கலந்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி ட்ரை ஆனதும் ஒரு பிளேட்டுக்கு எல்லாத்தையுமே மாற்றிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுடுங்க. இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா ஒன்றோட ஒன்றா ஒட்டி இருந்துச்சுன்னா கையால் உடச்சி எடுத்து தனித்தனியாக பிரித்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட்டான டப்பாவில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்குமே ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிடலாம். அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக மொறு மொறுன்னு குட்டீஸ் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஒரு கேண்டி ரெசிபி பார்த்துருக்கோம். கண்டிப்பாக வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் இதை வந்துட்டு மைதாவில் செஞ்சுருக்கேன். மைதாக்கு பதிலாக நீங்கள் கோதுமை மாவு சேர்த்தும் செய்யலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.